Hi friends, இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது வீட்டில் இருக்கிற பொருள் வச்சே ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் அவங்களுக்கு விருப்பமான ஒரு ஸ்நாக்கை செஞ்சு கொடுத்துடலாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மிக்சிங் பவுலில் நான் ரெண்டு டம்ளர் கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். இதே டம்ளரில் மீதி உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே அளந்துடலாம். அதே டம்ளரில் கால் டம்ளர் ரவா, ஒரு டம்ளர் பவுடர்ட் சுகர், சர்க்கரையை நல்லா பொடிச்சு இது போல் ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்திக்கலாம். இது கூடவே ஒரு டம்ளர் துருவின தேங்காய். தேங்காய் சேர்த்தும் போது ஸ்நாக் நல்ல டேஸ்டியாக இருக்கும். ஸ்வீட்டாக செய்கிறதுனால கொஞ்சமாக உப்பு, ஸ்வீட்டை வந்து கொஞ்சம் தூக்கி கொடுக்கறதுக்காக. இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ஒன்று போல் நல்லா மர்ஜ் ஆகுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதில் நான் அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்த போகிறேன். நெய்யை ஒட்டுக்கா சேர்த்தாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கணும். ஒவ்வொரு மாவுக்கு நெய்யோட கணக்கு வந்து வேறுபடும். மாவு நல்லா ஒரு கொழுக்கட்டை பதத்துக்கு வரணும். கொழுக்கட்டை போல் பிடிச்சிட்டு அதை நல்லா நம்ம உதிரி விட்டோம்னா உதிரி விடுறது போல் அந்த பதம் அளவுக்கு மட்டும் நெய் ஊற்றுனா போதும். நெய் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, இல்லை நெய்லேயே நம்ம சேர்த்தி பிசையிறோம் அப்படின்னா வறுக்கும் போது அப்படியே தூள் தூளாட்டம் ஆன மாதிரி ஆயிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கணுன்னா இது போல் கொழுக்கட்டை பிடிச்சோம் அப்படின்னா கொழுக்கட்டை நிற்கணும். ஆனால் அதே சமயத்தில் உதிரி உதிரியாக இருக்கணும். இது போல் செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணுறோம். இல்லாட்டினா எண்ணெயில் வறுத்து எடுக்கும்போது வதக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா அந்த பதம் வந்த உடனே தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு தொளிச்சு நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். நெய் சேர்த்தி நல்லா பிசைஞ்சு எடுத்துருக்கறனால நல்லா சாஃப்டாக இருக்கும். வாசனைக்காக நான் கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஒரு சாஃப்டாக பிசைஞ்சு வந்திருக்குன்னு. எல்லா மாவுமே நல்லா ஒன்று கூடி நல்லா இது போல் பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் எண்ணெயில் போட்டு வறுத்து எடுக்கும்போது கரைஞ்சு போகாமல் இருக்கும்.
மாவை நல்லா முழுமையாக இது போல் ரோல் பண்ணி எடுத்துட்டு நான் இதை ரெண்டாக மட்டும் பிரித்து எடுத்துக்கிறேன். நம்ம சப்பாத்தி மாதிரிலாம் ரோல் பண்ண போகிறதில்ல. நல்லா பெருசு பெருசாக பிஸ்கெட் போல் செஞ்சு எடுக்க போகிறோம். இது போல் ரெண்டு ரோலும் ரெடி பண்ணி எடுத்துட்டு ஒர்க் ஏரியாவில் கொஞ்சமாக நெய் போட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் ஒர்க் ஏரியாவில் மாவு ஒட்டாமல் வரும். இந்த மாவை ஹொரிசான்டல் ஷேப்பில் நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கணும். கோதுமை மாவு கொஞ்சம்னாவே கலர் நல்லா மாறி கரிஞ்சு போகிற மாதிரி தான் இருக்கும். அப்போது நம்ம இந்த அளவுக்கு திக்காக செய்கிறோம் அப்படிங்கும்போது நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் கலர் மாறாமல் கிறிஸ்பினஸாக இருக்கும். ரோலை இந்த அளவுக்கு திக்னஸாக வச்சுட்டு கிராஸ் வாக்கில் இந்த மாவை கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஒரு டிஃப்ரெண்ட்டான பிஸ்கெட் ஷேப்பில் வரும். உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ரோல் உள்ள மாவை வந்து நான் இது போல் கட் பண்ணி எடுத்திருக்கேன். உள்ளேயும் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல ஒரு லேயர் மாதிரி தெரியுதுன்னு, ஒரு ரஸ்க்கு போல் இருக்கும். ஃபஸ்ட்டு உள்ள மாவில் நான் இது போல் எல்லாமே ரெடி பண்ணி பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு மீதி உள்ள ரோலையுமே நான் நல்லா இது போல் ஹொரிசான்டல் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேன். நல்லா இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வறுபட்டு வரும். எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கும்போதே மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒவ்வொன்றா போட்டு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வறுத்து எடுக்கணும். தீயை ரொம்ப அதிகமாக வச்சுட்டோம் அப்படின்னா வெளியில் சீக்கிரமாக கலர் மாறிடும், உள்ளே வேகாம இருக்கும். போட்ட ஒரு பத்து செகண்ட்லேயே நல்லா ஒரு முறை மட்டும் கலந்துட்டுட்டு அதுக்கப்புறமா எல்லா பக்கமும் நல்லா சம அளவுக்கு படுற மாதிரிக்கு நல்லா இது போல் கலந்துட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எல்லா பக்கமுமே நல்லா கிறிஸ்பியாகவும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்கும். இல்லைன்னா ஒரு பக்கம் நல்லா கலராக இருக்கும், இன்னொரு பக்கம் வந்து வேகாமல் கலர் பிடிக்காத போல் தெரியும். இப்போ பாருங்கள், எல்லா பக்கமுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறி நல்லா கிறிஸ்பியாக நல்லா வந்திருக்கு. நல்லா இது போல் கலர் மாறினோடனே எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இது போல் எல்லா மாவுலேயுமே நான் பிஸ்கெட் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி இப்படியே தான் அந்த பிஸ்கெட்டை சர்வ் பண்ண போகிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா சர்க்கரை பவுட்ரு சேர்த்தும் போது இன்னும் கொஞ்சம் குறைவாக சேர்த்திட்டு இது இன்னும் கொஞ்சம் சுகர் சிரப்பில் கூட டிப் பண்ணி எடுத்து வைக்கலாம். நல்லா ஒரு குலாப் ஜாமுன் போல் கூட இருக்கும். நீங்களும் நான் அந்த வீடியோவில் சொன்னது போலவே ஸ்நாக்ஸ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள்.